தீ மிதிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு நல்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பக்தர்களே, தீமிதி திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் அமைதி காத்து தீமிதி திருவிழாவை கண்டு ரசிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீமிதிக்கும் பக்தர்கள் ஒருவர் ஒருவர் தள்ளிக்கொள்ளாமல் அமைதியாக தீமிதிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீமிதிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களும் தீமிதிக்கிறவர்களும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பக்தர்களே, நமக்கெல்லாம் அருள் பாய்ந்து கொண்டிருக்கும் அருள்மிகு சீதாலா தேவி மாரியம்மன் தீமிதி திருவிழா மிக கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த குழந்தைய வச்சுட்டு போறவங்க ஜாக்கிரதையா பார்த்து போகணும். ஒருவர் ஒருவர் தள்ளி கொள்ளாமல் அமைதியாக தீமிதிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் தீமிதி திருவிழா முடிந்து அமைதியாக போக ஒருவர் ஒருவர் தள்ளி கொள்ளாமல் அமைதியாக தீமிதிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து காவல்துறைக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ஒத்துழைப்பு நல்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சில துளி நேரங்களில் பெண்கள்லாம் தீமிதிக்கப் போகிறார்கள். அதாவது இந்த தீமிதிக்கு துணையா வந்தவங்க அனைவரும் சாமி பக்கம் போய் அங்க நில்லுங்க. அவங்க வர்றவங்கள பிடிக்கணும். அன்பார்ந்த பக்த கொடிகளே, மிக சிறப்பாக தீமிதி திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதை கண்டு மகிழ்கிறார்கள். தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அமைதி காத்து தீமிதி திருவிழாவை கண்டு ரசிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பக் ஹலோ.
தீமிதிக்கக்கூடிய மகளிர் மெய்யன்பர்களின் கனிவான கவனத்திற்கு, அந்த மஞ்சள் ஆடை நெருப்புக்கு மிக அருகாமையிலே இருக்குமாறு நீங்கள் கட்டிக்கொள்ள வேண்டாம். சற்று அதை பாதுகாப்பான முறையிலே உங்களுடைய மஞ்சள் ஆடையை பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தீ மிதிக்கக்கூடிய மகளிர் பெயர் மெய்யன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு, பக்தி சிரத்தையோடு நீங்கள் அணிந்திருக்கின்ற மஞ்சள் ஆடையானது நீங்கள் அணிந்திருக்கின்ற ஆடைகள் நெருப்புக்கு மிக நெருக்கமாக இருக்குமாறு அணிந்து கொள்ள வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோன்று குழந்தையை தோளிலே சுமந்து கொண்டு அம்பாளினுடைய பேரருளை பெற வேண்டும் என்பதற்காக தீக்குழி இறங்குகின்ற மெய்யன்பர்கள் மிகவும் எச்சரிக்கையாக குழந்தைகளை தூக்கி கொண்டு தீயிலே இறங்குமாறு காவல்துறையினரும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினரும் கேட்டுக்கொள்கிறார்கள். குழந்தைகளை தோளிலே சுமந்து கொண்டு தீயிலே இறங்கக்கூடிய மெய்யன்பர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு தீயிலே இறங்குமாறு காவல்துறையை சார்ந்த பெருமக்களும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையை சார்ந்த மெய்யன்பர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அமைதியாக ஒருவர் பின் ஒருவராக தீக்குழியிலே இறங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நூற்றுக்கணக்கான மெய்யன்பர்கள் காப்பு கட்டி கொண்டவர்கள் வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். மெய்யன்பர்கள் எல்லாம் வழிவிட்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காவல்துறை பெருமக்களிடமிருந்து வந்திருக்கின்ற அன்பான வேண்டுகோள், குழந்தைகளை தோளில் வைத்துக் கொண்டு.